kovai மண்டலம் சார்பில் துடியலூரில் 41வது வணிகர் தின ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. kovai துடியலூரில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் kovai மண்டலம் சார்பில் 41வது வணிகர் தின ஆலோசனை கூட்டம் மண்டல தலைவர் சுதர்சன் தலைமையில் நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் தங்கசாமி என்கிற திருவேல்முருகன், மாநில செயலாளர்கள் சின்னதுரை, கூடல் ஆனந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வடக்கு மாவட்ட தலைவர் கிஷோர் அனைவரையும் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் மாநில தலைவர் முத்துக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வணிகர்கள் பாதுகாப்பு குறித்தும் செயல்பாடுகள் குறித்தும் விளக்கி பேசினார். இந்த கூட்டத்தில் ஒருங்கிணைந்த kovai மண்டலத்தை தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்திட வேண்டும், கோவையிலிருந்து தூத்துக்குடிக்கு நேரடியாக ரயில் போக்குவரத்து துவக்கிட வேண்டும், GST வரியில் இருக்கின்ற குளறுபடிகளை நீக்கி சுதேசி வணிகர்களை சுதந்திரமாக தொழில் செய்ய அனுமதித்திட வேண்டும், அனைத்து பொருட்களுக்கும் 5% வரை வரி விதிக்கவும் உணவுப் பொருளுக்கு அறவே வரி விலக்கு அளித்திடவும் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். அதேபோல கோயம்பேடு மார்க்கெட்டை இடமாற்றம் செய்யக்கூடாது, ஏற்றுமதி பொருட்களுக்கு குறைந்த அளவில் வரி விதிப்பும் இறக்குமதி பொருட்களுக்கு அதிக அளவில் வரி விதிப்பும் விதிக்கப்பட வேண்டும், உள்நாட்டு தயாரிப்பு பொருட்களுக்கு முழு அளவில் ஊக்கம் கொடுக்க வேண்டும், GST எண் எடுத்து வணிகம் செய்யக்கூடிய வணிகர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் மெடிக்கல் இன்சூரன்ஸ் திட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்த வேண்டும், சிறிய சுதேசி வணிகர்களுக்கு கார்ப்பரேஷன் லைசன்ஸ், பஞ்சாயத்து லைசன்ஸ், தொழில் வரி கட்டி வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும், வணிகர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தை மத்திய அரசும் மாநில அரசும் அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் ஐயனார் ராஜ், பாஸ்கர், சேர்மக்கனி, ஆத்திச்செல்வன், மகாராஜன், வேதநாயகம், மணி உட்பட kovai, tiruppur, Erode உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் குமாரவேல் நன்றி கூறினார்.
வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் வருகின்ற மே மாதம் 5ஆம் தேதி எங்களது 41வது வணிகர் தின விழா. இந்த 41வது வணிகர் தின விழாவை kovai மண்டலத்தில் நாங்கள் நடத்த இருக்கிறோம். சுமார் 1 லட்சம் வணிகர்களை அணி திரட்ட செய்வதுதான் இந்த மாநாட்டின் நோக்கம். இந்த மாநாட்டின் வாயிலாக பல தீர்மானங்களை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அனுப்பியுள்ளோம். குறிப்பாக சொல்லணும்னா, இந்த மாநாட்டின் தீர்மானங்கள் முதலாவது தஞ்சை மண்டலத்தை ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்தது போல kovai மண்டலத்தை ஒருங்கிணைந்த தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை முதலாவது போட்டிருக்கோம். ரெண்டாவது தீர்மானம், கோவையிலிருந்து தூத்துக்குடிக்கு நேரடி ரயில் போக்குவரத்து துவக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அடுத்தாப்புல இப்போ 50 லட்ச ரூபாய் வரை இலவச இன்சூரன்ஸ் கொடுக்கணும். மத்திய அரசு வந்து 50 லட்ச ரூபா வரை இலவச இன்சூரன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா GST இந்த அரசு சக்கரம் சுழல்வதற்கு மக்களிடம் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் வரியை வசூலித்து கொடுக்கக்கூடிய சமுதாயம் வணிக சமுதாயம். ஆகவே அவர்களுக்கு 50 லட்ச ரூபாய் இலவச இன்சூரன்ஸ் கொடுக்கணும். அதே போல் ஓய்வூதியம் வழங்கணும். இத்தனை பர்சன்டேஜ் வசூல் பண்ணி கொடுத்துருந்தா அதை பேங்கில் போட்டு அதில் உள்ள வட்டியை வணிகர்களுக்கு ஓய்வூதியமாக வழங்க வேண்டும் அப்படிங்கிற தீர்மானத்தையும் இந்த மாநாட்டில் நாங்கள் வடிவமைத்து மத்திய அரசுக்கு அனுப்ப இருக்கிறோம் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.